சாமி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும் அப்படின்ட்டு வந்திருக்கிறேன்.
ம்
அதாவது இந்த மாந்திரீக சக்தி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தியா நீங்களும் சொல்றீங்க, ஆஹ் நிறைய பேர் அந்த மாதிரி சொல்றாங்க.
ம் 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 ம்
மாந்திரீக சக்தி மூலமா ஒரு மனிதனை கொல்ல முடியுமா?
ம் கண்டிப்பா கண்டிப்பா கொல்ல முடியுமா?
கொல்ல முடியுங்களா? ஆஹ் அந்த மாதிரி ஆட்கள் உங்களை தேடி வந்திருக்கிறாங்களா?
ம் அந்த மாதிரி ஆளுங்கள் வராங்க, நாம அது செய்யறதில்ல.
ஆஹ் செய்யறதில்ல.
அது வந்து ஒரு பாவச்செயல்.
ம்
அதை வந்து மாந்திரீகத்துல ஒரு ஆளை கொல்ல முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம் ம்
அவங்களுடைய பூர்வ புண்ணிய செல்மங்கள் வந்து முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் இருந்தா அவங்கள சீக்கிரமா நம்ம கீழே சாய்க்க முடியாது.
ம் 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 ஓஹோ, மாந்திரீக சக்தியால முடியாது. அப்ப அதாவது குலதெய்வத்தினுடைய அருள், முன்னோருடைய அருளா இருந்தா.
முடியாது. ஏன்னா அவங்களுடைய அவங்க ஆமா, அவங்க குலதெய்வமோ அல்லது அவங்க முன்னோருடைய அனுகிரகங்களோ அவங்க கிரகநிலை வலுவா இருந்தா எந்த காரணத்தை கொண்டும் அவங்கள நீ ஐம்பது டைம் மாந்திரிகம் பண்ணினாலும்
ஆ ம் ஆ ஆ ஆ
அவங்கள சாய்க்க முடியாது.
அந்த இடத்துல மாந்திரீக சக்தி வேலை செய்யாது.
மாலை வேலை செய்யறதில்லை.
ஆ
பூர்வ ஜென்மம் வலுவா இருந்துச்சுனாவே ஜென்மம் நம்மளுக்கு பூர்வ இருந்து நம்ம நல்லதே பண்ணிருந்து ஒரு பாவச்செயலுக்கு அடிப்படாம இருந்து நம்மளுடைய பூர்வ ஜென்ம ஜா சாஸ்திரம் வந்து நல்லா இருந்துச்சுனாக்கா எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தர் கீழே சாய்க்க முடியாது.
ஆ ஆ ம் ம் சரி சார், இன்னொரு கேள்வி.
ம்
அப்படி அவங்களுக்கு பூர்வ புண்ணியம் புண்ணியமும் குலதெய்வமும் வலிமையா இருக்கும்போது ஒருத்தர் வந்து அவங்கள கொல்லுன்னு சொல்லி மாந்திரிகம் பண்றாங்க.
ம் ம்
அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு அது வந்து அது அவங்களை தாக்கல அப்படிங்கும்போது செஞ்சவங்களை தாக்குங்களா, செய்ய சொன்னவங்களை தாக்குங்களா?
ம் அது அந்த பாதிப்பு தொடர்ந்து தொடர்ந்து பண்ணா யார் செய்யறமோ எங்களுக்கே திரும்பி வந்து எங்களையே தாக்குது.
ஓ
இப்போ ஒன்னு அடி சொல்லி சொல்றான் ஒருத்தர், உனக்காக நான் பண்றேன், இல்லை நீ வந்து ஒருத்தர் செய்ய சொல்லி சொல்ற, நான் அவங்களுக்கு செய்யும் போது அவங்க கிட்ட போக முடியாத திரும்பி நம்ம கிட்டயே வந்து ரிட்டர்ன் ஆகி நம்ம உடம்புலயே இப்போ வந்து நம்மள உடம்ப தாக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஓ, அந்த சக்தி அப்படியே ரிட்டர்ன் ஆகுது. ஓ,
அப்ப தாக்கும் போது நாங்க தெரிஞ்சுக்குவோம், இவங்களுக்கு பூர்வ ஜென்மம் வலுவா இருக்குது.
வலிமையா இருக்குங்கிறது ஒண்ணு, அல்லது இவங்க செய்ய சொல்றவங்க கெட்டவங்களா இருக்கலாம்.
ம் எப்படி ஒண்ணு ரெண்டுல எந்த விதமா ஒண்ணு எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
மொத்தமா அவன் வந்து போகல. அப்ப அவங்களோட பூர்வ ஜென்மம் வலுவா இருக்குது, அவனோட ஜாதகம் ஆகாது, ஒரு மூணு மாசம் கழிச்சு செய்யலாம், ஒரு ஆறு மாசம் கழிச்சு செய்யலாம்னு சொல்லி ஒரு டைம் கொடுத்துட்டு இருந்துக்குவோம்.
ஆ ஆ ம் ம் ம்
அதுலதான் வந்து மாந்திரிகம் பண்றவங்க வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, பொம்பளைங்க நிறைய பேர், நிறைய ஆம்பளைங்க சொல்லுவாங்க, நான் அங்க கொடுத்து அந்த மந்திரவாதிகிட்ட ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தேன், அங்க ஒரு மந்திரவாதி முப்பதாயிரம் கொடுத்தேன், அங்க ஒரு மந்திரவாதி முப்பதாயிரம் கொடுத்தேன், எங்க போய் அவங்கள பத்து இடத்துக்கு போனேன், எட்டு இடத்துக்கு போனேன்னு சொல்றாங்க.
பாதிக்கப்படுறது. ஆ ஆ ம்
என்கிட்ட இங்கேயே வந்து சொல்றாங்க பண்ண முடியல, பத்து இடம் பார்த்தேன்னு சொல்றாங்க.
அவங்க ஒண்ணும் பண்ண முடியல. ம் ம்
அப்ப அதை பார்த்ததுக்கு காரணம் என்ன, ஒரு பக்கம் மந்திரவாதி சரியான மந்திரவாதி ஒரு பக்கம் இல்லை.
ம் இல்ல. ஓ
ஒரு அரை அரை அரைக்குறையா பணம் வந்தா சரி, அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏதோ ஒரு பொழப்புக்காக அவங்க ஒரு லைன் பண்ணி பண்றவங்க இப்ப சிலர் இருக்கிறாங்க.
ஆ ஆ. ஆ. ஆ.
இப்ப நம்ம ஆளுங்களே வந்து எல்லாரும் நல்லதுதான் அப்படின்னு நான் சொல்ல வரல, மந்திரக்காரன் எல்லாம் நல்லவன் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ. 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 ஆ எல்லாம் தர்மத்துக்காக தான், அதாவது நல்ல விஷயத்துக்கு தான் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆஹா, அவன் வந்து பூராமே வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் என்ன பண்ணாங்க, வேலை தெரியாம இது ஒரு பொழப்பா பண்ணிக்கிறாங்க.
ம். ஆ. ஆ. பண்ணிக்கிறாங்க.
சாய் வட்டி வச்சு மணி போட்டு பட்டை நல்லா நீட்டா போடுறாங்க, அதனால தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆ. ஆ. அதான் அதான் அதான்.
அந்த கொண்டை நல்லா முடிக்கிடி வளர்த்து இந்த கலையரசன்னு சொல்லி ஒருத்தன் அகோதரின்னு வந்தானே, அந்த மாதிரி அவனுக்கெல்லாம் சொந்த சடை கிடையாது, அவன் அகோதரியே கிடையாதுன்னு நான் பல முறை பல வீடியோவில் சொல்லிக்கிறேன்.
ஆ. ஓ.
அந்த மாதிரி சாமியாருங்க நிறைய இருக்காங்க இப்ப.
அதான் அதான். ரெடிமேட் சாமியா இருக்கு.
ஆஹ் நிறைய நிறைய இருக்கிறாங்க.
ரெடிமேடா வருது.
ஒரு அருமையான வருது.
ம்.
ஒரு கொஞ்சம் பேர்த்துட்டு ஒரு நூறு பேர்த்துட்டு ஐம்பது பேர்த்துட்டு ஒரு பணம் அமௌண்ட் கிடைச்சுன்னா வாங்கிட்டு அவ்வளவுதான், ஜெல்ல காலி பண்ணிடுவாங்க, ஆளுங்க காலி பண்ணிக்கிறாங்க.
ஆ, எஸ்கேப் அவ்வளோதான். ஆ. ஆ. ஆ.
அந்த மாதிரி இடத்துல போய் போய் என்ன யூடியூப்ல பார்த்து பார்த்து இந்த பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் சின்னவங்க நிறைய போய் மாட்டி செலவழிச்சுட்டு நஷ்டப்பட்டு கஷ்டமாகி நம்ம வந்து சொல்லும் போது நமக்கு கஷ்டமா இருக்குது.
ம். ம். ஓ.
அதனாலதான் நாம என்ன பண்றோம்னா அந்த மாதிரி வேலைகளை வந்து இந்த பாவ செயலை எடுத்துக்கிறது இல்ல.
ஆ. ஆ. எடுத்துக்கிறது இல்ல.
ஒருத்தரை கொல்லு, ஒருத்தரை கால் வராது பண்ண, ஒருத்தரை மெண்டல் ஆக்கு, இதை நான் செய்யறதில்ல.
ம். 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 செய்யறது இல்ல. ரிலீவ் பண்ணி விடுறது மட்டும்.
ஒன்லி உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லையா நல்லா பண்ணி விடுறேன், தொழில் கெட்டு போயிட்டா நல்லா பண்ணி விடுறேன், காசு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஏழை போல நிறைய இருக்கிறாங்க, எல்லாருமே காசு வச்சிருப்பாங்களா இல்ல.
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
அதனால என்னால முடிஞ்சது உதவி என்ன ஆகும் அதை பண்றோம்.
ஆ. ம். ம்.
அதே மாதிரி அன்னதானம் நிக்காம அமாவாசை நாள்ல வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை அமாவாசை மூணு நாளும் அன்னதானம் பெரிய போடுறோம்.
ம். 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 சரி சரிங்க.
ஆஹ் மாந்திரீகத்துல வந்து எல்லாமே செய்யலாம் செய்யலாம் செய்ய முடியாதெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ, செய்யலாம். சரி சார். சரி சார், அப்படிலாம் வந்து செய்யறாங்க அப்படிங்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு சினிமா நடிகர்கள், அரசியல்வாதிங்க, இவங்கெல்லாம் இப்ப நீங்க சாதாரணமா இருக்க, இப்ப நம்ம ரஜினிகாந்த் எடுத்துட்டாங்க, ஐம்பது வருஷமா சூப்பர் ஸ்டாரா கொடியேற்றி பறந்துட்டு இருக்கிறாரு.
ம் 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 ம்
இப்ப அவரை வந்து கீழே சாய்க்கணும், அவர் இடத்துக்கு நாம வரணும்னு சொல்லி எத்தனை பேர் முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம்.
ம்
அப்படி அவங்களால ஏன் சார் செய்ய முடியல? அவங்க மாதிரி அதான் அவருக்கு எதிரான ஆட்கள்.
இப்ப வந்து ஏன் பண்ண முடியல அவரு?
ம்.
இப்ப ரஜினிகாந்தி ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், மற்ற அரசியல்வாதிகள் வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் அழுத்திட்டு இன்னொருத்தர் மேல போகலாம்னு சொல்லி நினைக்கலாம்.
ஆ. ஆ.
அவங்க ஏன் இது பண்ண முடியலன்னு அது பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறேன்.
ஆ.
அதுல வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு அரசியல்வாதிகளா இருந்தாலும் ஒரு சினிமா துறையில இருந்தாலும் ஒரு பெரிய ஆளுங்க அவங்ககிட்ட தேவையான அளவுக்கு பணம் இருக்குது.
ம். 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 ம்.
அவங்ககிட்ட ஒரு சக்தி இல்லாம அந்த அரசியலுக்கே வர முடியாது.
ஓ.
எல்லாரும் இப்ப உலகத்துல வந்து அஞ்சரை கோடி பேர் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஆ.
இந்த தமிழ்நாட்டுல அஞ்சரை கோடி பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களா?
இங்க வந்து எட்டு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஆஹ் அஞ்சரை எட்டு இப்படி சொல்றாங்க.
ஆ. ஆ.
இந்த எட்டு எட்டரை கோடி பேருமே வந்து ஒருத்தருமே அந்த பதவியில் போய் உக்காலான்னு ஒருத்தருக்காவது ஆசை இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
அதை ஏன் அங்க போக முடியலன்னா இவங்களோட கர்மா அங்க விடல.
அதான் அதான் அதான்.
அவங்களோட கர்மா வலுவடைஞ்சதுனாலதான் அவங்க அந்த பதவியில இருக்காங்க,
ஓ, அந்த சக்தி இருக்கிறதுனாலதான் அவங்க அந்த இடத்துக்கே போறாங்க.
அந்த இடத்துக்கே போறாங்க.
அதனால அவங்கள வந்து சீக்கிரமா வீழ்த்த முடியாது.
அந்த சக்தியை நாம அழிக்க முடியாது. அவங்க நம்மளோட வலுவு இருக்குது, அவங்ககிட்ட ஒரு தெய்வ சக்தி இருக்குது.
இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு போறாங்க.
ஆமா, இப்ப எல்லாரும் இமயமலை போய் தியானம் பண்றாரு ரஜினிகாந்த், இமயமலை போறாரு.
ஆ. ம். ம். ம்.
எல்லாரும் போறாங்களா?
இல்லைங்க.
உலகத்துல இருக்கிறவங்க எல்லாமே இமயமலை போலாம்ல, போறதில்ல.
ஆ. ஆ, ஆமா, ஆமாங்க. போறது இல்ல.
அதே வந்து இப்ப மோடி இருக்கிறாரு, ஆஹ் நரேந்திர மோடி என்ன பண்றாரு?
ஆ. ஆ.
தியானம் பண்றாரு, பூஜை முறையில.
ஆ. ம்.
அப்படின்னா அவருக்குள்ள சக்தி அவர் இறக்கி வச்சிருக்காரு. அவருக்கு என்ன தேவையோ அது உடம்புல வச்சிருக்காரு.
அவங்க பொதுவாகவே அந்த சக்தி அதிகமா இருக்கிறதுனாலதான் அந்த இடத்துக்கே போறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா, அந்த சக்தி ஏற்கனவே அவங்களுக்கு அந்த கர்மா, அவங்களுடைய கர்மா காலம் அங்கதான் வாழணுன்றது அவங்களுக்கு ஒரு விதி.
கண்டிப்பா. ம். ம். அப்படி இருக்கும்போது எவ்வளவு பெரிய மந்த மந்திரவாதிகள் வந்து மாந்திரிகர்கள் வந்து அவங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் அவங்களுக்கு எளிதா பலிக்காது.
பலிக்காது. ஏன்னா அவங்ககிட்ட தான் போதுமான வரைக்கும் சக்தி இருக்குது இல்ல.
ஏற்கனவே இருக்குது.
ஆஹ்
நல்ல அருமையான விளக்கம் சாமி, உண்மையில.
நம்ம கிட்ட வந்து எழுபது குண்டு இருக்குது, அவ்வளவு இருந்துச்சு.
ஆ. ஆ.
அந்த நாட்டுக்காரங்க நம்ம அழிச்சோம்.
ஆ.
இப்ப அந்த நம்ம அந்த குண்டு நம்மள்ட்ட பேர் இல்லைனாக்கா நம்ம அவனை அழிக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா முடியாது.
அதுக்கு உண்டான குண்டு நம்மள்ட்ட இருக்காடி தான் வேலை செஞ்சோம்.
அதனால அதாவது ஒரு விஐபி ஒரு பெரிய லெவல்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏற்கனவே அவங்க வந்து ஏதோ ஒரு விதத்துல அவங்களுடைய ஆன்மா சக்தி படைத்ததா இருக்குது.
சக்தி படைச்ச ஆன்மா அவங்க கிட்ட இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து அந்த பதவியே உட்கார்றாங்க.
ம். போறாங்க.
இல்லைன்னா எல்லாரும் நம்மளால வேலை ஜாதாச்சாரமா எல்லாமே ஆசைப்படலாம், எல்லாமே போகலாம்.
ஆ, ஆ.
இப்ப மக்கள் மத்தியில் நாமளும் ஓட்டு வாங்க முடியாது.
ம்.
நம்ம பஞ்சாயத்துல இருந்து ஓட்டு வாங்கிடலாம்.
ஆ.
ஆனா உலக நாடு பூரா நமக்கு ஓட்டு போடணும்ல.
முடியாது, முடியாதுங்க. கண்டிப்பா
அதனால வந்து அவங்களுக்கு உண்டான சக்தி உடம்புல இருக்கு.
இருக்குது, இருக்குது,
அந்த சக்தி தான் அவங்களை ஈர்க்குது, காப்பாத்துது.
இருக்குது. அதான் அவங்களை காப்பாத்துது.
அதை புரிஞ்சுக்காத அவன் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, நான் பெரிய அந்த பதவிக்கு போக முடியாது, எனக்கு ஓட்டு போடல, உனக்கு ஓட்டு போடல, இதெல்லாம் வேஸ்ட் நாம நினைக்கிறது.
ஆ, ஆ, ஆ. அதான், அதான், அதான்.
அவங்களுக்குன்னு இறைவன் எழுதுனது அவங்களுக்கு அந்த விதி.
இத்தனை கோடி பேர் இந்தியாவுல வந்து நம்ம இருக்கிறோம் அப்படிங்கும் போது அதுக்கு வந்து அது ஆண்ட தகுதி படைத்த ஒரு ஆன்மா, சக்தி படைத்த ஆன்மா மேல போகுது.
அந்த மேல போகுது.
அவ்வளவுதான்.
மேல அந்த அந்த சக்தி பழைய அங்கேயே சுத்திட்டு இருக்குது,
கீழே அது அவங்களுக்கு கீழே இருக்கிறது இங்க சுத்திட்டு.
அவ்வளவுதான். இப்ப ஒருத்தர் வயசாக நூத்தி இருபது வருஷம் செல்ல கரெக்டா நான்காம் பதிக்கு போறீங்க, எல்லாரும் போக முடியாது.
ஆ. ஆ.
இந்த எட்டரை கோடி பேர்னா நான்காம் பதிக்கு போக முடியாது.
ம்.
அதுல பாதி பேர் போகலாம், பாதி பேர் என்னுடைய ஆத்மாங்க சுத்திட்டு இருக்குது.
ம். ம். மறுபடியும் இங்கதான் சுத்தம். ஆ.
அந்த காத்து ஃபுல்லாவே போய் அங்க சுதந்திரது இல்ல.
ஆ. மறுபடியும் அதான், அதான், அதான்.
பாதி சக்தி இங்க இருக்குது, பாதி சக்தி அங்க இருக்குது.
அங்க இருக்குது.
அதே மாதிரிதான் பாதி சக்தி அவங்க கிட்ட இருக்குது, பாதி சக்தி நம்ம கிட்ட இருக்குது.
ஆ. ஆமாட்ட இருக்குது.
நாம வந்து இந்த மந்திரத்தை வச்சுக்கிட்டு அவங்கள இது பண்ண முடியுமா அது பண்ண முடியுமான்றதுல சாத்தியம் இல்லாத ஏமாத்தி அதை பண்ணிருவேன், நான் அதை பண்ணிடுவேன்னு சொல்லி ஏமாத்தி வாங்குற பணத்தை நான் வாங்குற வரைக்கும் சொல்லலாம்.
சாத்தியம் இல்லை. ம். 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 ஆ, சொல்லலாம்.
வாங்கிட்டு பிறகு செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடலாம். இது என்ன பண்ணலாம்?
சரி, ரொம்ப அருமையான சாமி. நன்றிங்க.
வணக்கம்.